வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம், அதாவது ஃபைனான்ஸ் கம்பெனிம்பாங்க, அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தை வாங்க விரும்புகிறோம். ஏதாவது ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி சேலுக்கு வந்தால் எங்ககிட்ட சொல்லுங்கள். நிறுவனம் வந்து நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம், இல்லது உரிமையாளர்கள் வந்து நிறுவனத்தை மூட மூடணும்னு முடிவு பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் எங்களை, புரோக்கர்ஸ் எங்களை அழைக்கலாம். உடனே என்னை அழைக்க எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த நான் இன்றைக்கி வந்து இப்போ பேங்க்கில் ஏலத்துக்கு வந்த ப்ராப்பர்ட்டி இது வந்து அப்பார்ட்மெண்ட்டுங்க. சூப்பராக இருக்கும். உள்ள ஜிம்மு, மற்ற லிஃப்ட் இருக்குது, கபர்டு கார் பார்க்கிங் ரெண்டு நம்பருங்க. ரோடு விட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா அகலமாக இருக்குது. நல்லா பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக உள்ளது தான் இது. வந்து கபர்டு கார் பார்க்கிங்கு, வங்கி ஏலம், அடுக்குமாடி, சோழிங்கநல்லூர், Elcot avenue, Central Park South apartment. Apartment பேர் வந்து சென்ட்ரல் பார்க் சவுத் அப்பார்ட்மெண்ட்டு. அடுக்குமாடி தான். ஃப்ளாட் சோழிங்கநல்லூரில் இருக்குது. நாலாவது மாடி, த்ரீ பெட்ரூம் ஃப்ளாட்டு இது. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி மூணு சதுரடி இருக்குங்க. எண்ணூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி யூடிஎஸ்ஸு. மேற்கு பார்த்த வாசல், வெஸ்ட்டு ஃபேஸிங்கு, மூடப்பட்ட car parking, covered car parking ரெண்டு இருக்குது. வசதிகள் வந்து நீச்சல் குளம் இருக்குது, பூங்கா இருக்குது, உடற்பயிற்சி கூடம் இருக்குது, உட்புற விளையாட்டுகள் இருக்குது, லிஃப்ட்டு, இன்னும் வேறு பல வசதிகள் இருக்குது. உடனடியாக நீங்கள் குடி போகலாம். கேட்டட் கம்யூனிட்டி. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் அறுபத்தி நாலு லட்சத்து ஐம்பதாயிரம். ஏழு தேதி இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சொத்து சொத்தை போய் பார்வையிடும் நாள் வந்து இருபது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ரெண்டு மணி. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.